வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான koyaka வச்சு சட்னி தாங்க செய்ய போகிறோம். இந்த koyaka chutney வந்து வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. அந்த koyaka chutney வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பணியாரம் எல்லா விதமான கலவை சாதத்துக்கும் கூட சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். இந்த koyaka chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக இந்த கொய்யாக்காய் சட்னிக்கு காய் கொய்யாக்காய் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கனிஞ்ச கொய்யாக்காய் வந்து இதுக்கு சரியாகாது. அது மட்டும் இல்லாமல் இனிப்பு தன்மையில் இருக்கிறனால ஒரு சிலருக்கு இந்த சட்னி பிடிக்காது. இதே நீங்கள் காய் கொய்யாக்காலாம் செய்யும்போது அந்த koyaka chutney வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொய்யாக்காய் பெரிய சைஸில் இருக்கிறனாலங்க இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியிருக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு வதக்கறக்கு அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். நான் வந்து சட்னிக்கு இன்றைக்கி பெரிய சைஸ் கொய்யாக்காய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து நார்மலாக நம்ம நாட்டு கொய்யாக்காய் சின்ன சின்ன சைஸில் கிடைக்கும் பாருங்கள். அந்த சின்ன சின்ன சைஸ்லேயும் கொய்யாக்காவை எடுத்துக்கும் போது இந்த சட்னிக்கு நல்லா இருக்குங்க. இப்போ சட்னிக்கு வதக்க 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் 15 to 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்குறது கூடவே 5-6 பூண்டு பல் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற பூண்டு பல் இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட காரத்துக்கு நான் 5-6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே சிறிதளவு புளி, அவங்கவுங்க காரத்துக்கு தேவையான வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா விருப்பப்படாதவங்க பச்சை மிளகாய் கூட இதுக்கு சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சிருக்கிற கொய்யாக்காவை சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டா போதுங்க. கொய்யாக்காவை சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். சூடு ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொய்யாக்காய் சட்னியை இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துட்டேங்க. இது கூட தேவைப்பட்ட கொஞ்சம் தண்ணி விட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதுக்கு தாளிதம் சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான சுவையான கொய்யாக்காய் வச்சு சட்னி செய்துட்டேங்க. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம், சப்பாத்தி எல்லா விதமான கலவை சாதத்துக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.